கருணைக்கிழங்குல இவ்வளோ டேஸ்ட்டாக? நீங்கள் கருணைக்கிழங்கு வாங்கி எப்போவுமே ஒரே மாதிரி செய்யாதீங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்களேன், அடிக்கடி கருணைக்கிழங்கு வாங்க ஆரம்பிச்சிடுவீங்க. வீட்டில் இருக்கக்கூடியவங்களே கருணைக்கிழங்கு தானாகவே வாங்கி கொட்டிடுவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டு செம்மையாக இருக்குங்க. நிறைய பேர் கருணைக்கிழங்கு சும்மா கூட வேக வச்சு சாப்பிடுவாங்க. சும்மா சாப்பிட்டா கூட கருணைக்கிழங்குல அவ்வளோ டேஸ்ட் இருக்கும். ஆனால் இப்படி செஞ்சு பாருங்களேன், டேஸ்ட்டு பல மடங்கு அதிகமாகவே இருக்கும். இப்போ கருணைக்கிழங்கை நம்ம இந்த மாதிரி பாதியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதே மாதிரி கொஞ்சம் பெரிய கிழங்காக இருக்கிறதுனால பாதி மட்டும் நான் எடுத்து வச்சுக்கிட்டேன். மிச்சம் இருக்கக்கூடிய பாதியை இதே மாதிரி நான் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். நம்ம சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய கிழங்குகளையே நல்ல மருத்துவ குணம் நிறைந்த கிழங்கு அப்படின்னா இந்த கருணைக்கிழங்கு தாங்க. இதுக்கு ஈடு இணை எதுவுமே இல்லை. நமக்கு நல்ல உடல் பலமும் கொடுக்கக்கூடியது இந்த கருணைக்கிழங்கு. இந்த கருணைக்கிழங்கை கண்டிப்பாக நம்ம அடிக்கடி சாப்பாட்டில் சேர்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த கருணைக்கிழங்குக்கு மேலே இருக்கக்கூடிய தோலை மட்டும் இந்த மாதிரி பீலர் வச்சு சீவி எடுத்துக்கலாம். பீலர் இல்லைன்னா ஒரு கத்தி வச்சு சுரண்டி எடுத்துக்கோங்க. எல்லா தோலும் அப்படியே கையோடு வந்துடும். அவ்வளோதான். கருணைக்கிழங்கு தோலை மட்டும் சீவிட்டு இதே மாதிரி கழுவி எடுத்துக்கலாம். கருணைக்கிழங்கு நம்ம இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துகிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணாமல் இதே மாதிரி நம்ம வந்து கொஞ்சம் பெரிய சைஸாக கட் பண்ணி எடுக்கணும். அப்போ தான் டேஸ்ட்டு நமக்கு நல்லா சூப்பராக இருக்கும். ரொம்ப மெலிசாக கட் பண்ண வேண்டாம், அதே மாதிரி ரொம்ப கெட்டியாகவும் கட் பண்ணக்கூடாது. ஓரளவுக்கு மீடியமான சைஸில் இதே மாதிரி நம்ம கட் பண்ணி எடுக்கணும். பாருங்கள், நம்ம கையில் எடுத்து பார்க்கும்போது இந்த மாதிரி ஒரு பருவத்துக்கு நம்ம கட் பண்ணி எடுக்கணும். ஓகேங்க, நம்ம இப்போ எல்லா கிழங்கையும் கட் பண்ணி எடுத்துட்டோம். கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய கிழங்குகள் எல்லாத்தையும் இந்த தட்டில் எடுத்து போட்டுக்கலாம். அவ்வளோதான். இதில் கட் பண்ணுறது மட்டும்தான் வேலையை இந்த கிழங்குக்கு. மற்றபடி சமைக்கிறது அவ்வளோ பெரிய வேலைலாம் கிடையாது. ரொம்ப ரொம்ப சிம்பிள். சட்டுன்னு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் அவ்வளோதான். இப்போ இந்த கிழங்கெல்லாம் கட் பண்ணி எடுத்து வச்சுட்டோம். இதுக்கு தேவையான அளவு உப்பு மட்டும் இப்போ சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு தூள் உப்பு சேர்த்துக்கிட்டேன். அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கிறேங்க. அடுத்ததான் நம்ம சேர்த்துக்கக்கூடியது மிளகு தான். மிளகு சேர்க்கும்போது நல்ல வாசனையும் நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். மிளகு பவுடர் பண்ணது அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு காரம் சேர்த்துக்கிறேன். அரை ஸ்பூன் அளவுக்கு சில்லி பவுடர் சேர்த்துருக்கிறேன். தயிர் இருந்தால் மூணு ஸ்பூன் அளவுக்கு கூட சேர்த்துக்கலாம். நல்ல புளிப்பான தயிராக இருந்தால் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்தா போதும், நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். ஒருவேளை உங்கள்கிட்ட தயிர் இல்லைன்னா எலுமிச்சை பழத்தில் கால்வாசி மட்டும் பிழிஞ்சு ஊற்றிக்கோங்க. அதாவது ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் சேர்த்தா போதும். இப்போ நம்ம சேர்த்துருக்கக்கூடிய மசாலா எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தயிர் சேர்க்கும்போது நல்ல டேஸ்ட்டும் கிடைக்கும். அதே மாதிரி சாப்பிடும்போது நல்லா சாஃப்டாக இருக்கும். அதுக்காக தான் நம்ம வந்து தயிர் சேர்த்துக்கிறோம். கருணைக்கிழங்கை கட் பண்ணும்போது கையில் கொஞ்சம் எண்ணெய் அப்ளை பண்ணிக்கோங்க. அப்போ தான் கையெல்லாம் கொஞ்சம் அரிக்காமல் இருக்கும். இதே மாதிரி நம்ம இப்போ செய்கிறதால உங்களுக்கு வந்து ஒரு டவுட்டும் இருக்கலாம், கையெல்லாம் அரிக்குமா, அப்போ வந்து வாயில் சாப்பிடும்போது இது அரிப்புத்தன்மை இருக்குமா அப்படிங்கிற மாதிரி. அப்படியெல்லாம் எதுவுமே இருக்காது. அவ்வளோதாங்க. மசாலாலாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். இது நாம் ஒரு பத்து நிமிஷமாவது அப்படியே விட்டு வச்சுக்கணும். உங்களால் முடிஞ்சால் நீங்கள் ஒரு நாள் முன்னாடி மசாலாலாம் போட்டு ஃப்ரிட்ஜில் கூட ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். உடனடியாக செய்யணும் அப்படின்னா ஒரு பத்து நிமிஷமாவது டைம் கொடுத்துக்கோங்க.
இப்போ நம்ம ஒரு பிளேட் எடுத்துக்கலாம். இந்த பிளேட்டில் கொஞ்சம் கூட தண்ணி தன்மையே இருக்கக்கூடாது. ஒரு ஸ்பூன் அளவுக்கு ரவை சேர்த்துக்கிறேன். வறுத்த ரவையும் சேர்த்துக்கலாம், வறுக்காத ரவையாக எதுவாக இருந்தாலும் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போது நம்ம ஏற்கனவே மசாலா மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை இந்த மாதிரி இதுக்கு மேலே இப்படி எடுத்து வச்சுக்கலாம். நீங்கள் ஒரு நாள் முன்னாடி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கிறீங்க அப்படின்னா எப்போ செய்ய போகிறீங்களோ அந்த டைமில் மட்டும் செய்யுங்க. அதுக்கு முன்னாடியெல்லாம் நம்ம இப்படி செஞ்சு வைக்க தேவை கிடையாது. இப்போ இந்த ரவைக்கு மேலே இந்த மாதிரி எடுத்து வச்சுட்டு இதே மாதிரி திருப்பி போட்டிங்கன்னா நல்லா கோட்டாகி கிடைக்கும் நமக்கு. இப்போ இதில் நாலு பெரிய பீஸ் போட்டிருக்கிறேன். இந்த நாலு பீஸுக்கும் நம்ம சேர்த்துருக்கக்கூடிய ஒரு ஸ்பூன் ரவை கரெக்டாக இருக்கும். நெக்ஸ்ட் டைம் நீங்கள் போடும்போது இதே மாதிரி ஒரு ஸ்பூன் ரவை போட்டுக்கோங்க. இதே மாதிரி நாலு பீஸ் இதில் போட்டுட்டு நல்லா அப்பி எடுத்துக்கோங்க, முன்னாடியும் பின்னாடியும். இப்போ நம்ம ஒரு தோசை தவா எடுத்து வைக்கலாம், அல்லது நீங்கள் ஒரு நான்ஸ்டிக் பேன் கூட எடுத்து வச்சுக்கோங்க. இதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய் சேர்த்துட்டு நம்ம ஏற்கனவே ரவை கோட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை வந்து இதுக்கு மேலே இப்படி எடுத்து வச்சுக்கலாங்க. நான் வந்து நாலு பீஸுக்கு மட்டும் ஒரு ஸ்பூன் ரவை போட்டு மிக்ஸ் பண்ணேன். மறுபடியும் எல்லாத்துக்கும் கோட் பண்ணும்போது மறுபடியும் ரவை போட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ நம்ம இதில் மூடி போட்டு விட்டுறலாம். இது நம்ம வேக வைக்கும்போது லோ ஃப்ளேமில் வச்சு வேக வைக்கணும். ரெண்டு நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேமில் வச்சு வெந்தால் போதும். இப்போ ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லாவே நமக்கு வெந்திருக்கும். அடிப்புறத்தில் தோசை கரண்டி வச்சு இந்த மாதிரி திருப்பி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நமக்கு நிறம் மாறி இருக்கும். ரொம்ப நேரம் விட்டு வச்சிங்கன்னா ஒரு சைடில் மட்டும் ரொம்ப தீஞ்சிக்கிட்டே இருக்கும். கரெக்டாக ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறமா ஓப்பன் பண்ணி எடுத்துகிட்டு எல்லாத்தையும் இந்த மாதிரி திருப்பி விட்டுக்கோங்க. எல்லாம் நம்ம பெரிய பெரிய பீஸாக போட்டிருக்கதால திருப்புறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ மறுபடியும் மூடி போட்டு விட்டுறலாம். உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் இன்னும் கொஞ்சம் எண்ணெய் கூட சேர்த்துக்கோங்க. நான் சேர்த்துருக்கக்கூடிய எண்ணெய் எனக்கு கரெக்டாக இருந்தது. இப்போ நம்ம மூடி போட்டு ரெண்டு நிமிஷம் போட்டதுக்கப்புறமா நல்லா வெந்து வந்துடுச்சுங்க. இந்த மாதிரி நம்ம திருப்பி எடுத்து பார்க்கும்போது நல்ல நிறமும் மாறி இருக்கும். நம்ம வந்து கொஞ்சமாக பிச்சு பார்க்கலாம் நல்லா வெந்திருக்குதா அப்படின்னு. இப்படி செய்கிறதால நாக்கு அரிப்பு ஏற்படுமோ, சாப்பிட முடியாத மாதிரி இருக்குமோ அப்படிலாம் ஃபீல் பண்ணாதீங்க. கண்டிப்பாக நல்லா டேஸ்டியாக இருக்கும். எப்போவுமே கருணக்கிழங்க சாப்பாடுக்கு சைடிஷ்ஷாக வச்சு சாப்பிடுவாங்க. ஆனால் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள். சைடிஷ்ஷாக மட்டும் இல்லை, கிச்சனில் இருந்துட்டு சும்மாவே நம்மளே எடுத்து சாப்பிட்டு காலி பண்ணிவிடுவோம். ஸ்நாக்ஸாக குழந்தைங்களுக்கு கூட நம்ம எடுத்து கொடுக்கலாம். ரொம்ப டேஸ்டியும் ரொம்ப ஹெல்த்தியும் கூட. குறைவான எண்ணெயில் கூட நம்ம இந்த மாதிரி வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், பார்க்குறதுக்கே அவ்வளோ சூப்பரான ஒரு மீன் வறுவல் மாதிரி இருக்கும். இந்த மாதிரி பிச்சு பார்த்தோன்னா உள்ளே அவ்வளோ சாஃப்டாக நமக்கு வெந்திருக்கும். கருணைக்கிழங்கு வாங்கினீங்கன்னா எப்போவுமே ஒரே மாதிரி செய்யாமல் இதே மாதிரி கண்டிப்பாக ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நல்லா சூப்பரான நல்ல காரசாரமான ஒரு வறுவல் அப்படின்னு சொல்லலாம். ஒரு சூப்பரான ஒரு ஸ்நாக்ஸ் அப்படின்னு சொல்லலாங்க. ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்ஸ். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு கண்டிப்பாக இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிட்டு கண்டிப்பாக செய்ய சொல்லிவிட்டு உங்களுக்கும் செஞ்சு கொடுக்க சொல்லுங்கள்.